அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கவலை மீன் எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளுக்கு வந்து பீச் சைடில் மீன் கிடச்சிச்சின்னா க்ளீன் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷான மீனுன்றதுனால நம்மளுக்கு க்ளீன் பண்ண முடியாது. அதனால நம்ம வாங்கின உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி தண்ணியில் கொட்டி அலசி எடுத்து வச்சுக்கிங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பொடி மீன்லாம் வாங்கி சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். குழம்பு வந்து பார்த்திங்கன்னா அடிச்சிக்கவே முடியாது. நம்ம இன்றைக்கி குழம்பு செஞ்சுட்டு மறுநாள் குழம்பு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மீனுக்கு வந்து ரேட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்கும். ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூறுபாக்குள்ளே தாங்க இந்த மீன் ரேட் இருக்கும். இந்த மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்குது. கவலை மீனுன்னு சொல்கிறாங்க, ஒரு சில இடத்துல மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பேசால மீனுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் எங்கள் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கவலை மீனுன்னு சொல்லுவோம். நீங்கள் உங்கள் ஏரியாவில் இந்த மீனுக்கு என்ன பேருன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து முள்ளுன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்கும். அதனால் பசங்களுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் பார்த்து கவனமாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்து கொடுங்க அந்த முள்ளெல்லாம். இந்த மீனில் வந்து அதிகமாக முள் இருக்கிறதுனால ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி இருக்காதிங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மீன் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இதோட டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனை நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த மீனை வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், அலசி வச்சுக்கணும். அலசி வச்சிங்கன்னா தான் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. இப்போ வந்து அதில் ஃபஸ்ட்டு அதில் இருக்க செதிலெல்லாம் இதை மாதிரி பெராண்டினிங்கன்னா அது வந்துடும். அதுக்கப்புறம் அது வால் பகுதியும் மண்டையும் இதை மாதிரி புட்டி எடுத்துட்டிங்கன்னா அதோட குடலும் சேர்ந்து அதோட வந்துடும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.